Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
என்னடா இத்தனை நாளாக வீடியோவே இல்லை, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இருக்கீங்களா இல்லையா, அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. நான் வந்து இதில் வந்து நிறைய பேருக்கு thanks சொல்லணும் அண்ட் நிறைய பேருக்கு வந்து சாரி சொல்லணும். என்னங்கிறத வந்து நான் டீட்டெயிலாக வீடியோவில் சொல்கிறேன்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாருக்கு சாரி யாருக்கு thanks அப்படிங்கிறத வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். சாரி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் நாங்கள் வீடியோ போடாமல் இருந்தோம். எப்படின்னா வந்து டெய்லி வந்து இந்த மாதிரி யூடியூப்பில் வீடியோ போடாமல் இருக்கீங்க, வீடியோ போடாமல் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு டெய்லி வந்து நமக்கு இன்பாக்ஸில் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
இது உங்களை நம்பி நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கோம். இன்னைக்கு கூட ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நான் போட்ட ஸ்டோரிக்கு. கமெண்ட் இல்லை, ரிப்ளை, அந்த இது ரெக்வஸ்ட்ல மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க.
ரீப்ளை மெசேஜ் பண்ணியிருந்தாங்க.
என்னன்னா, உங்களுக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க.
ஸோ யூடியூப் சேனல் ஏதாவது வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ஒரு சாரி. இன்னொரு thanks என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தான். ஏன்னா இத்தனை நாள் நாங்கள் வீடியோ போடாமல் இருந்தும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க.
வீடியோ போடாமையும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஏன்னா நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுவாங்க, இவங்க வீடியோ போடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இருந்தாலும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்ப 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 நன்றி. அது ஒன்று தான். இத்தனை நாளாக ஏன் வீடியோ போடல, என்னாச்சு அக்காவுக்கு, என்னாச்சு உங்களுக்கு, இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சில பேர் ஹாஸ்பிட்டலில் பார்த்து கூட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லிக்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு, ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 1 மந்த் கிட்ட வந்து ரெண்டு பேருக்குமே உடம்பு முடியாமல் போயிடுச்சு.
1 மந்த் இருக்கும்.
1 மந்த் கிட்ட இருக்கும். ஏன்னா வீடியோ போடுறதே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்கும். போட்டவும் இல்லை, பாதி ஒரு 2 வாரத்துக்குலாம் போடவே இல்லை. அப்பப்போ ஏதாவது எடுத்தால் போடுவோம், இல்லை பழைய வீடியோ போடுவோம்.
சீரியஸாக சொல்ல போனால் நாங்கள் இந்த சோஷியல் மீடியால வந்து ரொம்ப டல்லானதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 1 மந்த் தான்.
இந்த இதுதான்
அதுக்கு முன்ன அதுக்கு வந்து 1 மந்த் கூட நாங்கள் விட்டதில்ல. எப்படி சொல்றது, சண்டை போட்டாவது இன்னைக்கு வீடியோ போடணும்னு சொல்லி போட்டுருவோம். இந்த 1 மந்த் வந்து எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாம இப்படிதான் இருக்கும்.
மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். ஃபர்ஸ்ட் நான் எனக்கு சொல்லிக்கிறேன். எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து வயிறு ஏதோ பெரிய பிரச்சனை காட்டிருச்சு. அது நைட்டு ஃபுல்லாக நான் தூங்க விடல, எதுவும் பண்ண முடியல, சாப்பிட விடல, வயிறு நல்லா வீங்கின மாதிரி ஆயிடுச்சு. அல்சர் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் இப்போ நடுவில் வெளியே சுற்றுறது அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ ஃபுட்டெல்லாம் ரொம்ப கம்மி பண்ணிட்டோம். காலையில் சாப்பிட்றது கட் ஆயிருச்சு, மதியம் இல்லைனா சாப்பிட்றது கட் ஆயிருச்சு, இல்லை வாரத்துக்கு எப்படி சொல்கிறது, ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் இருந்ததுனால தண்ணியும் அதிகமாக குடிக்காமல் அப்படியே எப்படி சொல்கிறது, இப்போ எனக்கு வந்து அல்சர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பேட் நியூஸ் அதுதான் சொல்லணும். அதை வச்சுட்டு எப்படி கஷ்டப்படுறேன் எப்படின்னா, நான் இப்போ நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணுவேன், தயவு செஞ்சு சாப்பாடை மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க, அது கொடூரமான வலி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு வயிறு எரிச்சலில் வந்து
ஏன்னா எப்படி சொல்றது, எனக்கு வந்து சுத்தமா உடம்பு முடியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த ஊர் மாத்தி போறது, தண்ணி குடிக்கிறது அது செட் ஆகாது, சளி பிடிச்சி அம்மா வீட்டுக்கு போய் தண்ணி மாத்தி குடிச்சு அதெல்லாம் ரொம்ப முடியாம போயிட்டேன்.
அவ அதாவது எப்படின்னா வீட்டில் லேடிஸ்க்கு உடம்பு முடியாமல் போச்சு அப்படின்னா வீடு எப்படி இருக்கும் தெரியுமா? பேச்சுலர் வீடு மாதிரி ஆயிரும். நான் இருந்தாலும் அதெல்லாம் பண்ணக்கூடாது, வீடை நீட்டாக வச்சுக்கணும், வீடை நீட்டாக வச்சுக்கணும். இவளுக்கு காலைல எப்படி சொல்கிறது, காலைல எழுந்துச்சுப்பா இவளை பார்ப்பேன், உடம்பு முடியாமல் இருப்பேன், இவளுக்கு ஏதாவது போய் சமைப்பேன், அப்படியே பாத்திரம்லாம் போட்டுருவேன். திரும்பவும் வந்து இவளுக்கு சாப்பாடு கொடுத்து திரும்பவும் டேப்லெட் கொடுத்து படுக்க வச்சுட்டு திரும்பவும் மதியத்துக்கு ஏதாவது சமைக்கலாம்னு சொல்லிட்டு சமைப்போம். இப்படி போயிட்டு இருந்துச்சு. இந்த பாத்திரத்தை கழுவுறது, நைட்டு தூங்குற போது மணி 3 அந்த மாதிரி ஆயிரும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீட்டாக வச்சுக்கணும், நீட்டாக வச்சுக்கணும். திடீர்னு பார்த்தா எனக்குமே இந்த பிரச்சனை வந்துருச்சு. எனக்கு இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் போட்டதெல்லாம் போட்டபடியாக விட்டு எங்களால் எழுந்துச்சு போய் தண்ணி குடிக்க முடியல.
இப்ப வீட்டுக்குள்ளே வர முடியாது. அப்படி இருக்கு வீடு. அதான் நான் இப்ப கூட திட்டினேன். நான் என்னைக்கு நான் வீட சுத்தம் பண்றேனோ அன்னைக்கு தான் வீடு வீடு மாரி இருக்கும்.
ஸோ எங்களால் வந்து எங்களையே பார்த்துக்க முடியல.
அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு
என்ன ஆச்சு ரீசெண்ட் டேஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 3 டேஸ் இருக்குமா, ஆமாம் 3 டேஸ்க்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2 பேருக்கும் உடம்பு முடியாமல் படுத்துட்டோம். இவ செவுத்துல சாஞ்சிட்டு அழ ஆரம்பிச்சிட்டா, முடியல,
ஏன்னா ரொம்ப அழுக, என்னால சுத்தமா முடியல. இவ்ளோ நாள் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். அந்த அந்த ஒரு 2, 3 நாள் இருக்கும். அந்த 3 நாள் அந்த நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா, 3 மணிக்கு கரெக்ட்டா அழுக ஆரம்பிச்சுட்டு என்ன பண்றேன்னே தெரியல.
அவளுக்கு உடம்பு முடியலன்னு அழ ஆரம்பிச்சிட்டா.
அஸ்வின்ட்ட சொல்லி அழுகுறேன். என்னால சுத்தமா முடியல அஸ்வின்.
என்னால் அதை உட்காந்து கேட்க முடியல.
இவனுக்கு வந்து என்னன்னா உட்காரவே முடியல. வயிறு வலி உப்பிருச்சு. வயிறு உப்ப உப்ப அவனால சாப்பிட முடியல, தண்ணி குடிக்க முடியல.
உக்காந்தா
அப்படி ஆயிடுச்சு. 2 பேருமே ஃபீல் பண்றோம். நான் உட்கார்ந்து அழுகுறேன். முடியாம தயவு செஞ்சு சொல்றேன் அஸ்வின், என்னை எங்க பாட்டி வீட்டுல கொண்டே விடு அப்படிதான் ஒரு வார்த்தை சொன்னேன். சரி போலான்னு சொல்லிட்டு 3 மணிக்கு இங்க இருந்து கிளம்புனோம்.
நைட்டு கரெக்டாக 3 மணிக்கு என்னால் வந்து உட்கார முடியல. இவ பேசுகிறத நான் உட்காந்து கேட்குறேன், திரும்பவும் கொஞ்ச நேரம் கழிச்சு படுத்துக்கிறேன். படுத்துட்டு அந்த வயிறு நீட்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அப்படி மடக்குன மாதிரி இருந்துச்சு. வயிறு மடங்குச்சு அப்படின்னா வலி உசுறு போகிற அளவுக்கு வலி வலிக்குது. அப்புறம் அந்த 3 மணிக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்மளை பார்த்து யாராவது ஒருத்தர் இருக்கணும், என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஸ்ட்ரெயிட்டாக அவங்க பாட்டி வீட்டுக்கு கரெக்டாக 3 மணிக்கு ஃபோன் பண்ணால் அவங்களும் எடுத்தாங்க. கிளம்பி வரோம் அப்படின்னு சொன்னோம், வாங்கினாங்க. அங்கே போய் உட்காந்து எதுவுமே சாப்பிடாம என்ன பண்ணா, போகும்போது இந்த மிட் நைட்ல பேக்கரி இருக்கும்ல, அந்த பேக்கரியில் போய் பிரெட்டு, ஜாமு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வயிறு வலிக்கும் பிரச்சனையும் இல்லாத மாதிரி போய்
6 மணிக்கு தான் படுத்தோம். பிரெட்டு சோறு சாப்பிட முடியல. வயிறு எரிய எரிய அது வந்து சாப்பிட முடியல அவனுக்கு. எனக்கு சுத்தமாவே முடியல. என்னையெல்லாம் லிஸ்ட்லயே சேர்க்க முடியாது. அப்படி ஆயிட்டேன் நானு.
அங்கே போய் அவங்க அப்புறம் அவங்கள ஒரு டீ போட்டு தந்தாங்க. டீ போட்டு தந்ததுக்கப்புறம் அந்த ஒரு பிரெட்டு பாக்கெட்டை 2 பேரும் உட்காந்து சாப்பிடும்போது எனக்கெல்லாம் கண்ணுலேருந்து தண்ணி வந்துருச்சு. இவ்வளோ பசியோடு இருந்திருக்கும், எழுந்து கூட சாப்பிட முடியல, யாராவது ஒருத்தர் நமக்கு செஞ்சு கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த ஒரு நாள் தான் அங்கே இருந்தோம். அவங்க காலைல எழுந்துச்சு எங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது, டீ கொடுக்குறது, இதெல்லாம் பண்ணி பண்ணி அன்னைக்கு சாயந்தரமே ஓரளவுக்கு
ஓரளவுக்கு ரெடி ஆயிட்டோம். ஏன்னா நாங்க 3 வேளையும் சாப்பிட்டோம்.
ரெடி ஆகிட்டோம். 3 வேளை சாப்பிட்டோன்னே எப்படி சொல்றது, ஒரு ஏதோ இது காட்டில் போய் அடைஞ்ச மாதிரியும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத மாதிரியும், இத்தனைக்கும் எழுந்து போய் பண்ணலாம், ஆனால் எங்களால் முடியல, 2 பேராலையும் முடியல. நான் பல்ல கடிச்சிட்டு பாதி பண்ணாலும் பாதிக்கு மேலே என்னால் முடியல அப்படின்னு வந்து படுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஹாஸ்பிட்டலில் போய் ஸ்கேன்லாம் வேறு எடுக்கணும்னு இருந்தேன்.
என்னன்னா முடியாம அப்புறம் அங்கேருந்து திரும்பவும் கிளம்பி நம்ம வீட்டுக்கே வந்துட்டோம். வந்துட்டு கரெக்டாக அந்த வீட்டுக்கு வந்துட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். திரும்பவும் அப்பப்போ மட்டும் அந்த வயிறு வலி பிடிக்குது. சரி ஏதாவது ஒன்று பண்ணோம். அதுக்கப்புறம் வீடியோவும் ஒன்றும் போடுறதில்ல, இந்த ப்ரொமோஷன்ஸும் எதுவும் பண்ணுறதில்ல. அப்படியே ரொம்ப டல் ஆகிட்டோம். எங்களை ஃபேஸ் கட்டை பார்த்தாலே தெரியும் நாங்கள் வந்து முன்ன மாதிரி இல்லை, அந்த ஒரு எனர்ஜெட்டிக்கும் இல்லை, எதுவுமே இல்லை.
என் மூஞ்சிய பார்த்தா கன்ஃபார்மே ரோட்ல போறவங்க யாரா இருந்தாலும் அதான் கேக்குறாங்க. இப்போ உடம்பு பரவாயில்லையா? ஏன்னா எனக்கு கண்டிப்பா உடம்பு சரியாம தான் இருக்கும்னு அவங்களுக்கு தெரியும்.
ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ட்ரிப்ஸ் போட்டுருவாங்கன்னு பயந்துட்டு ஹாஸ்பிட்டல் பக்கம் போகாம இருக்கா.
ஹாஸ்பிட்டலும் இவங்க வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா எங்கேயாவது ஒரு கடைக்கு போகணும்னாலுமே ஏன் வீடியோ போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கடையில இன்னைக்கு கூட ஒருத்தவங்க கேட்டாங்க. ஸோ அது ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. ஆமா, நம்மளை நம்பி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு சும்மா சேனல் அப்படியே இருக்கு, என்ன ஒரு எதுவுமே போடுறது இல்ல.
அதான் 4000 5000 இந்த ரேஞ்சில் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவங்க கூட டெய்லி வீடியோஸ் போட்டு நான் நிறைய பேரை வாட்ச் பண்ணுவேன். ஸோ அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வீடியோ போடுவாங்க, என்ன ஆனாலும் வீடியோ போட்டுருவாங்க. எனக்கு அதை பார்க்கும் போதெல்லாம் ஆசையாக இருக்கும்.
நாங்களும் ஃபர்ஸ்ட் அப்படித்தானே இருந்தோம்.
அப்படி தான் இருந்தோம். இப்போ என்னடா முடியாமல் போயிடுச்சு முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சரி உடம்பு நல்லா பார்த்துக்குங்க. அதுவும் இல்லாமல் இப்போ ரீசெண்ட் டேஸாக கொரோனாலாம் பரவிக்கிட்டு இருக்கு அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமாக சொல்கிறாங்க. எங்களுக்கு உடம்பு முடியாத போகிறத பார்த்தா பேசாமல் நம்மளே குவாரண்டைனில் இருந்துருவோம், பக்கத்தில் எங்கேயும் போகணும் அப்படின்லாம் யோசனை வந்துருச்சு. ஆனால் இல்லை, ஏன்னா இதுக்கு மேலே எங்களால் வந்து எப்படின்னா சர்வே பண்ணுறது கஷ்டமாயிருச்சு. ஃபினான்ஷியலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி. இதை விட்டு வெளியே போனால் தான் எங்களுக்கு வந்து அடுத்த ஒர்க்கே பண்ண முடியும். இதெல்லாம் மறக்கணும், இதெல்லாம் மறக்கணும் மீன்ஸ் எங்களை படுத்து தூங்கி இதெல்லாம் ரொம்ப டயர்டு பயங்கர. டெய்லி எழுந்துக்கிறோம், தூங்குறோம். எப்படின்னா கரெக்டாக ஒரு 4 மணி 5 மணிக்கு தூங்குறோம். காலைல இதே மாதிரி ஒரு 6 மணி 7 மணிக்கு எழுந்துச்சிக்கிறோம். தூக்கம் பத்தாமல் அப்படியே பார்க்குறவங்களாம் ரெண்டு ரெண்டு பேராக தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன் இறங்கிட்டோம். இதுக்கு மேலே நாங்கள் 2 பேரும் இதே வீட்டில் இப்படியே உட்காந்துருந்தா மாறி மாறி எங்களுக்குள்ள பெரிய சண்டைலாம் வந்துடும். அந்த அளவுக்குலாம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
அந்த மாதிரி ஆயிடுச்சு. வெளியே போறதெல்லாமே அவாய்ட் பண்ணிட்டோம். ஒரு படத்துக்கு கூட எங்களால போக முடியல. அதுதான் சுச்சுவேஷன்.
ஆமாம், உண்மை அதுதான்.
ஏன்னா அந்த ஏசி காத்து, அந்த இது, இவனுக்கு வயிறு வலி, அங்க உட்கார முடியாது. ஒரு படத்தை கூட பார்க்க முடியாது.
அந்த அளவுக்கு ரொம்ப இதாயிட்டோம்.
நம்ம வீடுனா கொஞ்ச நேரம் ஃபோன் நோண்டுவோம், முடியலன்னா அழுதுட்டு படுத்துருவோம். தியேட்டருக்கு அதாவது போலாம் அப்படின்னு சொல்லி 2 டைம் பிளான் பண்ணோம். அப்பயும் போய் தியேட்டர்ல பாதியில எந்திரிச்சு வர மாதிரி இருக்கும். ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுச்சு மைண்டு. என்ன பண்றது என்ன ஏது ஒண்ணுமே புரியல எங்களுக்கு.
இந்த சுச்சுவேஷன்ல எனக்கு தெரிஞ்சு
சொல்ல போனா வச்சுக்கோங்களேன், ஒரு குளிக்க கூட எங்களால முடியல. ஏன்னா குளிக்க போனாலுமே அந்த ஒரு மாதிரி அந்த அந்த ஸ்ட்ரென்த் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
அது எப்படின்னா சுத்தி சுத்தி அப்படியே அப்படி கண்ணெல்லாம் அப்படி மய மய மயன்னு ஆகி குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்து ஃப்ரெஷ்ஷாக நின்னாலுமே அப்படியே ஒரு மாதிரி ஏதாவது சாப்பிட்டு படுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
சுத்தமா உடம்புல ஸ்ட்ரென்த்தே இல்ல. வந்தா அப்படியே அந்த மய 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 மயன்னு. ஏன்னா சாப்பாடு இல்லை, எப்படி சொல்றது, ஃபுட்டு உள்ள எடுத்துக்க முடியல, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
பசிச்சா தானே உள்ள இறங்கும். பசிக்கவும் மாட்டேங்குது, எதுவும் பண்ண மாட்டேங்குது. எப்படி இருக்குன்னா எங்களுக்கு இப்ப ஏதோ ஒரு ரூமுக்குள்ள பல வருஷம் ரூமுக்குள்ளேயே இருப்பாங்கல்ல, அந்த ஆளுங்களை பார்க்குற மாதிரி எங்களுக்கே ஃபீல் ஆகுது. நாங்கள் அப்படியே எழுந்துச்சி அப்படி மெதுவாக போய் தண்ணி குடிச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு இப்படியே போகுது. ஏதாவது செய்யலாம், என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டால் எனக்கு எதுவும் வேணாங்கிறேன். இவ எதுவும் வேணான்னும் போது நான் என்ன பண்ண முடியும், எனக்கும் எதுவும் வேணாம் சரி விடு அப்படின்னு தண்ணி குடிச்சிட்டு படுத்து வயிறெல்லாம் அப்படியே இப்படி பிடிச்சி விடுது. சில டைம் அப்படியே ராட்டினம் சுத்துற மாதிரி வயிறுக்குள்ள அப்படியே இப்படி இப்படின்னு சுத்தும்.
எப்படி சொல்றது, வாயெல்லாம் கசக்கு, உடம்பு சரியில்லைன்னா அந்த வாயெல்லாம் கசக்கும். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. எதுவுமே சாப்பிட பிடிக்கல, அப்படி அப்படி ஆயிடுச்சு. இப்படிதான் எங்களோட ஒரு மாசம், ஒரு மாசங்கிறத விட இந்த 3 வீக்ஸ், நான் இந்த 1 வீக்கை கூட விடுங்க முன்னாடி. ஏன்னா வந்து இந்த வெளியே போறது அப்படி கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு, ஓகேயா இருந்துச்சு. இப்ப சுத்தமா இல்லை, இப்ப சுத்தமா
நாங்களும் சென்னைக்கு போயிட்டு வந்தோம் லாஸ்ட்டா. ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம். இது யாருக்கெல்லாம் நிறைய நிறைய பேருக்கு இந்த அனுபவம் நடந்திருக்கும். இந்த லவ் மேரேஜ் பண்ணிட்டு வீட்டில் 2 பேர் தான் அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். ஒருத்தர் படுத்தா ஒருத்தர் பார்த்துப்பாங்க, 2 பேரும் படுத்துட்டா அவங்களுக்கு என்ன கஷ்டம்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது.
ஆனா எனக்கு வந்து
நான் அடிச்சு சொல்லுவேன், லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டு 2 பேருக்கும் உடம்பு முடியாமல் படுக்கும்போது அவங்களுடைய ஃபீல் மென்டாலிட்டிலாம் எப்படி இருக்கும்னு எனக்கு இப்போ தோணிருச்சு.
ஆனா வந்து எப்படி சொல்றது, ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தா கூட எல்லாரும் நம்மளை பார்த்துப்பாங்க. நம்ம இப்ப தனியா இருக்கோம். தனியா இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அங்க தேடி போற மாதிரி இருக்கு. போய் அவங்க ஆனா அவங்க பாத்துக்கலாம் ரெடியா தான் இருக்காங்க எல்லாருமே. ஆனா நம்ம இங்க இருந்து டிராவல் பண்ணி போறக்கே நம்மளால முடியல. அதுதான் உண்மை.
ஆமா, இங்கேருந்து டிராவல் பண்ணி அவங்க போயிட்டு
ஒரு மளிகை கடைக்கு போகணும்னாலுமே ரொம்ப சடவா அப்படிதான் இருக்கு.
ஆமா, இங்கே தான் இருக்கு மளிகை கடை. ஆனா எழுந்து என்னால போய் மளிகை கடைக்கு போயிட்டு வர முடியல.
இங்கதான் இருக்கு, ஆனா அங்க போக முடியல.
அப்படியே ஒரு எப்படி சொல்றது, ஒரு மென்டல் ப்ரெஷர்ல ஒரு 2 வாரம் கிட்ட 2-3 வாரம் கிட்ட போயிட்டேன்.
நாங்க கூட நேத்து கூட இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போட்டிருப்போம். அதுவுமே வந்து அவுமா வீட்டுல இருந்தோம். அவுமா வீட்டுல இருந்துட்டு
அதான் சொன்னேன்ல, 3 வேளை சாப்பிட்டு முடிச்சுட்டு தெம்பாய் அங்கிருந்து வந்தேன்ட்டு.
தெம்பா வந்து கேன் தண்ணி எடுக்க போயிருந்தோம். அப்ப எடுத்த ஸ்டோரி தான் அது.
ஸோ அப்ப அந்த 3 வேளை சாப்பிட்டோமோ தெம்பாயிடுச்சு.
அதான் நாங்க ரொம்ப நாள் கழிச்சு போட்ட ஸ்டோரி. அது போடலாம், ரொம்ப நாளா போடல அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம்.
நாங்களும் டெய்லி வீடியோ போடணும்னு ஆசைலாம் படுறோம். அடுத்தடுத்து ஏதாவது ஒன்று பண்ணி சும்மாவாச்சும் போடலாம்னு பார்க்குறோம். ஆனால் முடிய மாட்டேங்குது. ஏஞ்சிக்கிறோம் டம்னு, ஏஞ்சிக்கிறோம் டம்னு. எனக்கு தெரிஞ்சு நான் கூட ரெக்கவரி சீக்கிரம் ஆயிடுவேன். நான் சாரு ஆகுறது மட்டும்தான் ரொம்பவே லேட் ஆகும். ஸோ அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பல்ல கடிச்சு பல்ல கடிச்சு எப்படியாச்சும் ஏதாவது ஒரு வீடியோ போடணும்னு ஆசைப்பட்டோம்.
நானும் சீக்கிரம் என்னால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம்
ஸோ இன்னிலேருந்து இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன்.
அந்த ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க வந்து என்ன மாதிரி வீடியோஸ் இப்போ உங்களுக்கு வேணும்? இப்ப எங்களுக்கு உடம்பும் சரியில்லை, ஆனா நீங்க ஏதாவது கொஷினும் கேட்பீங்க. ஸோ அப்ப வந்து எந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா நாங்க போடுறதுக்கு ரெடியா இருக்கோம்.
ஸோ நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து எப்படின்னா உடம்பு சரியில்லை எப்படி இருக்கு அப்படின்னு நிறைய பேர் ரோட்டில் பார்த்தாலும் சரி இன்பாக்ஸ்லேயும் சரி கேட்குறீங்களா. இப்போ ஓகேம்மா, இப்போ ஓகே.
இப்ப கூட நாங்க பாட்டி வீட்டுக்கு தான் கிளம்புறோம்.
ஆமாம், இப்போ ஏன்னா இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அவங்க எங்கள் வீட்டில் இருந்தோம், அதான் அவங்க வீட்டில் இல்லை, இன்னைக்கு எங்கள் வீட்டில் இருந்தோம். இன்னைக்கு காலையில் கடையில் இன்னைக்கு வெளில போனால் கடையில் போய் சாப்பிட்டோம்.
காலையில இட்லி சாப்பிட்டோம்.
திரும்ப ரிட்டர்ன் வரும்போது கடையில் போய் தக்காளி சாப்பாடு வாங்கி சாப்பிட்டோம்.
மதியம் வரும்போது தக்காளி சாப்பாடு.
அவ்வளோதான், இது ரெண்டும் தான் சாப்பிட்டோம். இதுக்கப்புறம் தண்ணி தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
இது ரெண்டு தான். இடையில தண்ணி.
அவ்வளவுதான். இது மட்டும் தான் குடிச்சிருக்கோம்.
இங்கே தண்ணி தான் ஓடிட்டு இருக்கு. அவங்க வீட்டுக்கு போகணும்னு வச்சுக்கலேன், அவங்க அப்பப்போ அந்த டீ போட்டு கொடுக்கறது,
கம்பல் பண்ணி திட்டுவாங்களா, அதுலயும் நம்ம சாப்பிட்றணும் அப்படின்னு தோணும். அது இல்லாம அங்க அந்த பூனை, அந்த அந்த காடு, இதெல்லாம் கொஞ்சம் நிம்மதியை கொடுக்குது. இந்த வீட்டு ஒரே பில்டிங்ல உட்காந்துக்கிட்டு பாக்குறது ரொம்ப கஷ்டம்.
சுற்றி ஃபுல்லாக பில்டிங்காக இருக்குது, அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அவங்க வீட்டுக்கு போனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
கொஞ்சம் நிம்மதியா வெளியே உட்காந்தாலும் அந்த காத்து இதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஸோ அது மட்டுமே ரீசன் இல்லாமல், அதுவும் இல்லாமல் சாரு நான் இன்னைக்கு அவங்க வீட்டில் விட்டுட்டு நான் இப்போ அந்த நாகர்கோயிலுக்கு வேறு கிளம்புறேன். ஸோ அதுக்காக வந்து நாளைக்கு நாகர்கோவில் போகிற வீடியோவை நான் அதை நானே தனியாக கூட எடுத்து போடுறேன். ஏன்னா ஓகேவா, சாரு வீட்டில் இருக்கிறது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில, அவனுக்கு உடம்பு முடியாமல் தான் இருக்குது. அதனால் அவளை நான் எப்போவுமே ஃபோர்ஸ் பண்ணி எடு அப்படின்னு சொல்ல முடியாது, என்னால் சொல்லவும் மாட்டேன். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறேன், நான் மட்டும் கண்டினியூ பண்ண போகிறேன்.
ஏன்னா என்னால என்னோட ஹெல்த் கண்டிஷன் எனக்கு தெரியும். அதனால நான் எங்கேயும் வெளியே டிராவல் பண்ணலாங்கிற ஐடியா தான் இருந்துச்சு. நேத்து வரைக்கும் ஓகே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் இருந்துச்சு. இன்னைக்கு கண்டிஷனை பத்தி இல்ல அஸ்வின் நான் வரல, நான் வந்தாலும் எப்படி சொல்றது, என் மூஞ்சியே ஒரு மாதிரி இருக்கு. இந்த மூஞ்சியை பார்த்தா எவனுமே சோறு போட மாட்டான், அப்படி இருக்கு என் மூஞ்சி.
தக் லைஃப் ப்ரோக்ராம் அப்போ இதே மாதிரி தான், இவன் இல்லாமல் நான் மட்டும் போயிட்டு எப்படி நான் அப்படியே சொல்றேன், நான் எல்லா இன்ஃப்ளூயன்சர் மத்தியிலையும் அப்படியே ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாதிரி இவன் இல்லாமல் ஒரு கையும் இருக்காதுன்னு வாங்கல. அந்த வீடியோஸ்லேயே லாஸ்ட்ல கிருபா சொல்லியிருப்பான், என்னது சாரு நீ இல்லாமல் அவன் கையே இல்லை, ஏன்னா அவன் கையே நீ தான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. இப்போ நாளைக்கு இவளை விட்டு நான் போகிறது கூட எப்படி இருக்கும்னு தெரில. இருந்தாலும் போவோம். போயிட்டு ஒரு 2 டேஸ் நினைக்கிறேன். ஆமாம், நாளைக்கு ஒரு நாள் 12th, ஆமாம் 2 டேஸ் முடிஞ்சு 3வது நாள். ஸோ தொடர்ந்து ஏதாவது வீடியோ போடணும் அப்படி இப்படின்னு ஆசைப்படுறேன். சீக்கிரம் நாங்கள் ரெக்கவரி ஆகி திரும்பவும் வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரணும்னு சொல்லிட்டு நீங்களும் மறக்காமல் ப்ரே பண்ணிக்கோங்க.
நீங்க ப்ரே பண்ணிக்கோங்க, அது ஒண்ணுதான் எங்களால சொல்ல முடியும்.
வேறு எதுவும் சொல்ல முடியாது.
அது இல்லாம இப்ப இருக்க எங்களோட சுச்சுவேஷன்ல உங்களுக்கு ஏதாவது வீடியோ இந்த இதை பேசுங்க, இதை பத்தி பேசுங்க, இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க அந்த வீடியோ போட ஸ்டார்ட் பண்றோம்.
ஆமாம், ஏதாவது நீங்கள் கேட்க கேட்க தான் எங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு இருந்துச்சு. இப்போ இந்த வீடியோவே வந்து நாங்கள் 4-5 பேர் கேட்டதுனால தான் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
கேட்டங்காட்டி எத்தனை பேர், 4-5 பேரா? ஐயோ இன்ஸ்டாகிராம் திறந்தாலே ஃபுல்லா வருது. யூடியூப்ல ஒரு சின்ன ஏதாவது ஷார்ட்ஸோ இல்லை ஏதோ ஒன்று போட்டாலுமே ஏன் வீடியோ போட மாட்டேங்கிறீங்க, ஏன் பழைய மாதிரி இல்லைன்னு சொல்லி நோட்டிபிகேஷன் வந்துகிட்டே இருக்கு. ஸோ அதுக்காகவே வந்து போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காந்து பேசுறோம்.
அதுதான் ஒன்றும் இல்லை, இப்போதைக்கு இது கொஞ்சம் பிரச்சனை, அவ்வளோதான். எங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ, அது ஒரே ஒரு ரீசன் தான். ஒருத்தருக்கு ஹெல்த் இஷ்யூனா கூட இன்னொருத்தரை வச்சு சமாளிச்சிடலாம்.
ஆமா 2 பேருக்குமே அப்படிங்கிறப்போ.
2 பேருக்கும் ஹெல்த் இஷ்யூ அப்படிங்கிறதுனால மட்டும்தான் எங்களால் வந்து எதையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல.
ஆனா இப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த இப்ப கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருக்கும்.
ஆமாம், ரெக்கவர் ஆகிட்டோம். எனக்கு இன்னும் அந்த ஸ்கேன் மட்டும் போய் பார்த்துட்டு அதுக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட்டை கொஞ்சம் எடுத்துட்டோம் அப்படின்னா கிளியர் ஆயிரும். எனக்கு ஸ்கேன் கூட இப்போ நான் நாகர்கோவில் போக வேண்டியது, இன்றைக்கி போக வேண்டியது. இன்றைக்கி அந்த மணி என் நண்பன் அவன் தான் 2 நாளாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், வரேன் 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 வரேன்னு இந்த 2 நாள் ஆகிட்டான். இன்றைக்கி வேறு மழை, அதனால் இன்றைக்கும் போக முடியாமல் அப்படியே படுத்துட்டேன். இந்த 2 நாள் எப்படி பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்திருப்பேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்கும் தெரியும் அப்பப்போ.
ஏன்னா கேட்டுகிட்டே இருப்பா, இப்போ எப்படி இருக்கு, இப்போ எப்படி இருக்குன்னு. அப்படியே தாண்டி இருக்கு, அப்படியே தாண்டி இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக இளநீ, தயிர் இப்படியே சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைச்சிக்கிட்டு இருக்கேன் அந்த எரிச்சலை.
அதான் வெளியே போனா கூட எதையுமே சாப்பிடக்கூடாது. தயிர் சாப்பாடு, இளநீ இதை மட்டும் குடி, அவ்வளவுதான்.
அப்படி தான் எதிர்பார்க்குறேன். கிடைக்கிறதும் அப்படி கிடைச்சா சந்தோஷமாக இருக்கும். இன்னைக்கு காலையில் அவசரப்பட்டு காலைல போய் கடையில் சாப்பிடும்போது பூரியை வேறு சாப்பிட்டுட்டேன். பூரி எண்ணெய் அதை சாப்பிடும் கேட்கும் போது தெரில. அப்புறம் இவ சொல்கிறா, உனக்கு வயிறு வலியில? ஆமாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சரி என்ன பண்ணுறது பரவாயில்ல சாப்பிட்ருவோன்னு சொல்லி சாப்பிட்டுட்டேன். அது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மலாகிடுச்சு. அதுக்கப்புறம் ஜூஸாக குடிச்சு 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 பண்ணிட்டோம். நீங்களும் தயவு செஞ்சு உங்கள் உடம்ப பார்த்துக்குங்க.
ஸோ எல்லாருமே சொல்ல போனா அதான் நல்லா தண்ணி குடிங்க இந்த வெயிலுக்கு.
ஆமாம், இந்த கொரோனா கிரோனா அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ எல்லா பக்கமும் மாஸ்க் போட்டு போய்க்கோங்க. ஏன்னா பரவிட்டு இருக்கு, நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்களாம்.
ம்.
மோஸ்ட்லி ஃபர்ஸ்ட்லாம் அவ்வளோ கொரோனானால நிறைய பேர் இறக்க மாட்டாங்க, ரெக்கவர் ஆவாங்க, இல்லைன்னா அப்படியே இருப்பாங்க. இப்போ வந்து எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ எல்லாருமே கொஞ்சம் சேஃபா இருங்க. அப்புறம் இன்னொரு பொருளையில நிறைய கிளம்பிட்டு இருக்கு, எல்லாம் பார்த்து இருங்க.
ஆமாம். என்ன உலகம் அழிய போதா? உலகம் அழிய போகுதுன்னு பொருளையா? அதெல்லாம் அழிஞ்சாலும் கூட பரவாயில்ல, இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அது அழிஞ்சாலும் நிம்மதியாக இருக்கும். நேற்று தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஏண்டா உனக்கு நிம்மதியா இருக்கு, அவங்களுக்கெல்லாம் எங்களுக்கு நிம்மதிதான்.
ஐயோ இல்லை, அது எப்படின்னா இந்த ஸ்ட்ரெஸ்ஸில் நம்ம இருக்கிறதுக்கு அழிஞ்சிட்டு போய் தொலை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆயிருச்சு. வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி எங்களுக்கும் கஷ்டம் தான். உலகம் அழியுது, ஐயோ வேணாம் அப்படி தான் தோணும். ஏன்னா எத்தனையோ பேர் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, எத்தனையோ பேர் வளர்ந்து போயிட்டு இருக்கும்போது இன்னும் நல்ல ஸ்டேஜாக போயிட்டு இருப்பாங்க. எங்களை மாதிரி சில பேர் மட்டும்தான் ரொம்ப டவுனாக இருக்கும்போது போய் தொலை அப்படின்னு இருக்கும்.
இந்த அப்படி இருக்கும்போது போ அப்படின்னு எல்லாருக்குமே தோன்ற சுச்சுவேஷன் தான். ஸோ எல்லாருமே எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, எங்களோட மைண்ட் செட் மாறணும் அப்படின்னு.
ஹாப்பியாக இருங்க. சீக்கிரம் ரெக்கவர் ஆகி கொஞ்சம் இதாக வரட்டும். ஏன்னா ஃபஸ்ட்லாம் நாங்கள் வீடியோவில் குட் நியூஸ் சொல்கிறோம், குட் நியூஸ் சொல்கிறோம் அப்படி இப்படின்னு நிறைய அப்டேட் இருக்குது அப்டேட் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். கடைசியில் எதுவுமே சொல்ல முடியாமல் எங்களை படுக்க வச்சிருச்சு. கூடிய சீக்கிரம் ஏதாவது வந்து வரும். டெய்லியும் ஏதாவது வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். எங்களுக்கு இன்னொரு எப்படி சொல்கிறது, இந்த டிசம்பர் அதாவது 2026 வந்து உங்களுக்கான குட் நியூஸ் வந்து நாங்கள் ஓப்பனாக ரிவீல் பண்ணலான்னு ஒரு பிளானில் இருக்கோம். ஏன்னா 2026 ஏதாவது கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நியூ இயரில் வந்து ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னு சொல்லி சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் வந்து நான் நியூ இயர் அப்போ சொல்லலான்ட்டு இருந்தேன். வெயிட் பண்ணுவோம். ஸோ இதுக்கப்புறம் என்ன இருக்குது, இதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோஸ் தான் பார்ப்பீங்க. இதுதான் எங்களுடைய ரீசன். அவங்களுக்கும் உடம்பு இல்லை, எனக்கும் உடம்பு இல்லை. இது மட்டும் இதனால் மட்டும்தான். சில டைம்லாம் வந்து யூடியூபே வேணாம் எங்களுக்கு, யூடியூப் வேணாம் சார், விட்டுருச்சாரு அது போட்டோம் அப்படின்னாலாம் நிறைய தடவை சொல்லி படுத்திருக்கேன். யூடியூப்பை விட்டுலான்னு தான் பிளான், வேறு இதே இல்லை எனக்கு. யூடியூப்பும் வேணாம், இன்ஸ்டாவும் வேணாம். நம்ம இப்போதைக்கு உடம்ப பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போய் அதை இது இதுன்னு பார்த்துருவோம், என்ன ஓடுதோ அது ஓடிப்போம் அப்படின்னு தான் நினச்சேன். இவ அஸ்வின் 5 வருஷ கனவு அஸ்வின், எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்போம் இதுக்கு, நீ என்ன யூடியூப்பை விட்டுன்னு அசால்ட்டாக சொல்கிற அப்படிலாம் சொன்னான். சரி ஓகே.
அந்த கஷ்டம்லாம் கண்ணு முன்னாடி வரும். நம்ம பட்ட கஷ்டம், நம்ம பட்ட அவமானம்.
ஆமாம், எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ கஷ்டம், யார் யாரோ திட்டினது என்னென்னமோ ஓடிச்சு. ஸோ அதனால் வந்து அவ இல்லை அஸ்வின் என்ன ஆனாலும் விடக்கூடாது அப்படின்ட்டான். சரி ஓகே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து உங்ககிட்ட இந்த வீடியோவை பேசிட்டு அடுத்த வீடியோவில் வந்து சிரித்து சந்தோஷமாக உங்கள் முன்னாடி எப்பவும் போல் பழைய அஸ்வின் சாருவாகவே வரணும்னு ஆசைப்பட்றோம். ஸோ நீங்கள் கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறோம். புரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
பாய்.